கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோனா தீர்க்கதரிசி புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2வது வசனம். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இதன் நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடிப்போனேன். நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற வருமான தேவன் என்று அறிவேன். அநேக நேரங்களிலே சாட்சி சொல்லுவார்கள். என்ன சாட்சி சொல்லுவார்கள் என்று சொன்னால், நான் தேவனிடத்திலே ஒன்றுக்காக செபித்தேன், வேலை வாய்ப்புக்காய் செபித்தேன், சுகவீனத்துக்காய் செபித்தேன், திருமணத்துக்காய் செபித்தேன், வீட்டுக்காய் செபித்தேன், வாகனத்துக்காய் செபித்தேன், என் தேவன் கொடுத்தார் என்று சொல்லுவார்கள். இந்த ஜெபத்திற்கு பதிலை கிடைத்ததும் அதை சாட்சி என்று சொல்லுவார்கள். இங்கு தேவனுடைய மனுஷன் யோனா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தேவனுடைய பணியை நிறைவேற்றுவதற்காக நினிவேக்கு அனுப்பப்பட்டவன். அவன் நோக்கத்தை சற்று மாற்றின பொழுது இறைவன் வேறு விதமான விதங்களிலே செயல் செய்து அவனை வழி திருப்புகிறார். அப்படி திருப்பும் பொழுது அவனுக்கு விசனமாய் இருந்தது. என்ன பாருங்கள், 3ஆம் அதிகார 10 அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அறிந்து அவருடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அவர் செய்யாதிருந்தார். தேவன் மனஸ்தாபப்பட்ட மக்களுக்காக மனஸ்தாபப்பட்டு தீங்கு செய்யாத பொழுது தேவனுடைய மனுஷனுக்கு என்ன ஆகிறது பாருங்கள். முதலாவது யோனாவுக்கு இது மிகவும் விசனமாயிருந்தது. நல்லது செய்யறதை பார்த்து விசனப்படுற ஒரு மனுஷன், தண்டனையிலிருந்து அவர்கள் தப்பித்தார்களே என்று சொல்லி நன்றி சொல்லுகிறவனாக அல்ல, இறைவன் கொடுத்த பணியை செய்தேன், இறைவன் அவர்களை மீட்டு விட்டார் என்பதில் சந்தோஷப்படுவதை தவிர்த்து அவர்கள் ஒன்றுமில்லாமல் போக வேண்டும் என்கிற நிலையிலே நிற்கிறவனாய் காணப்படுகிறான். அங்கே ஆண்டவர் அவனோடு பேச ஆரம்பிக்கும் பொழுது அவன் ஆண்டவரை எப்படியெல்லாம் புரிந்தவன் என்று சொல்லி சாட்சி கொடுக்கிறான் என்று சொன்னால், நீர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுமாகிய தேவன் என்று நான் அறிவேன். He know about God thoroughly.
அவனுக்கு நன்றாக தெரியும் இறைவன் என்ன செய்வார் நினைவே மக்களுக்கு என்று சொல்லி, அதனாலதான் ஓடி போனேங்கிறான். சரி, திரும்பமாக ஆண்டவர் கொண்டு வந்தார், செய்ய வேண்டிய காரியத்தை செய்தான். இப்பொழுது அவனுக்கு கோபம் வர வேண்டிய அவசியம் இருக்கிறதா? இல்லை. இன்றைக்கு அநேக மக்கள் இறைவனை அறிந்திருந்தும் கூட கோபத்துக்கு விளைபோகிற மக்களாக, நிலைமையை மாற்றிக்கொள்கிற மக்களாய் காணப்படுகிறார்கள். அன்புக்குரிய விசுவாசிகளே, நாம் இறைவனை அறிந்தோம் என்று சொன்னால் இறைவனை மட்டுமே மகிமைப்படுத்துவோம், நம்மை அல்ல, நம்முடைய சிந்தனைகளை அல்ல, நம்முடைய செயல்களை அல்ல. இறைவன் மகிமைப்பட வேண்டும் என்று என்னை வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அடியெடுத்து வைப்போம். கடவுள் நம்முடைய சரியான சாட்சி அங்கீகரித்து அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாய் நம்மை நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரங்களை எங்களை தாழ்த்துறோம் சாமி. ஆண்டவரே, உம்மை புரிந்த நாங்கள் உம்முடைய இரக்கத்தையும் உருக்கத்தையும் நீடிய சாந்தத்தையும் புரிந்த நாங்கள் உம்மை பிரதிபலிக்கிற பிள்ளைகளை வாழ உதவிச்சு இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.